அரிசி விலை, மீன் விலை, தேங்காய் விலை, மரக்கறி விலைன்னு சொல்லி இந்த பண்டிகை காலத்தில் வர்த்தகர்கள் விலை குறைப்பதாக தெரியலை. குறிப்பாக புளி கூட ஆயிரம் ரூபாய்க்கு மேலாக விற்கப்படுகின்றது, உப்பு விலையாக இருக்கின்றது. உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. எனது காணொலிகளை பார்த்து எனக்கு ஆதரவு வழங்கும் அத்தனை அன்புள்ளங்களுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்தும் எனது காணொலிகளை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுவதோடு எனக்கு ஆதரவு வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் வாருங்கள் காணொலிக்குள் செல்வோம். இன்றைக்கு இந்த பண்டிகை காலம் அல்லது இந்த வருடம் நிறைவடைஞ்சு புது வருடம் பிறக்க இருக்கின்ற கால நேரத்தில் எப்படி இருக்குது மக்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள், என்ன எதிர்பார்ப்புகள், என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கு என்று சொல்லி ஒரு சின்ன காணொலியாக பார்ப்போம். உண்மையிலேயே எந்த உணவுப் பொருட்களை வாங்க போனாலும் கடைக்காரரே சொல்லுகிறார்கள் எல்லாமே விலை கூடிட்டுதுன்னு சொல்லி. தேங்காய் விலையாக இருக்குது, உப்பு விலை, புளி விலையாக இருக்குது, அரிசி விலையாக இருக்குது, மீன் மரக்கறி உட்பட எல்லாமே விலையாகத்தான் இருக்குது. ஏன் இப்போ இவ்வளவு நாளும் இருந்ததில் இருந்து விலையேற்றப்பட்டிருக்கு. அப்போ அது ஏனென்று சொல்லி கேட்டால் அது இனிவார சாமான் தான் விலை கூட போ குறைய போது, புதுசாக வர போகிற சாமான் தான் விலை குறையும். இது பழைய சாமான், அதனால் விலை கூட்டித்தான் விற்க வேண்டிய சூழல் இருக்குது என்று சொல்லி மக்கள் அன்றாடம் வயிற்றை நிரப்பிக்கொள்றதுக்காக வாங்கக்கூடிய பொருட்கள் அத்தனையுமே விலையாகத்தான் இருக்குது. ஆனால் இந்த ஆடம்பர பொருட்கள்ன்றது வீட்டை அழ அழகுபடுத்துறது அல்லது எங்களை அழகுபடுத்துகின்ற ஆடம்பர அலங்கார பொருட்கள் எல்லாமே வந்து விலக்கழிவுடன் விற்பனை ஆகி கொண்டிருக்கு, ஆடைகள் உட்பட. அப்போ இந்த பொருட்கள் வந்து காசுள்ள மக்கள், இப்போ கிலோன்னு சொன்னால் கிலோவில் வெளிநாட்டிலிருந்து காசு பெறக்கூடிய மக்கள் ஆர்வம் காட்டுகிறார்கள் அதை வாங்குறதுக்கு. ஆனால் ஒரு அன்றாடம் உழைச்சி சாப்பிடக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையில் எப்பவும் அந்த ஏக்கமும் ஒரு மகிழ்ச்சியற்ற தன்மையும் அந்த ஒரு ஏமாற்றமும் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்குது. இதை நிவர்த்தி செய்ய வேணும் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய இந்த உணவுப் பொருட்களின் கட்டுப்பாடு அது வந்து எல்லா இடமும் ஒரே மாதிரியாக இருக்க வேணும். இப்போ ஒருவர் ஒரு விலை விற்பார், ஒருவர் இன்னொருவர் இன்னொரு விலை விற்பார். அப்போ இப்படியான நிலைமைகள் எல்லாம் எங்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கு. அப்போ இதுகளில் நாங்கள் மாற்றங்களை உடனடியாக கொண்டு வர வேண்டும். எங்களுக்கு தேவை உணவு முதல், அடுத்த கட்டம் உடை உரைகள்ன்றது தேவை. இப்போ ஆடம்பர பொருட்கள், இப்போ அத்தியாவசியத்துக்கு தேவையற்ற பொருட்கள் எல்லாம் எங்களுக்கு இப்போ முக்கியத்துவம் இல்லை. ஆனால் நாங்கள் அதுக்கு செலவழிக்கிறதுக்காக அதை அதுக்கு அதை நாங்கள் நாடி சென்று அள்ளக்கூடிய இடத்துல இன்றைக்கு அதுதான் விலைப்பட்டு கொண்டிருக்கு.
யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் அதைத்தான் அள்ளக்கூடிய மாதிரி திசை திருப்பப்பட்டிருக்கு. இங்கே அதே நேரத்தில் இங்கே உள்ளுக்குள்ள இந்த பொருட்களுக்கான அத்தியாவசிய பொருட்களுக்கான விலைகள் எல்லாம் ஏற்றப்பட்ட நிலையில் கடைகளில் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே ஒரு வேதனை அளிக்கிற ஒரு விடயமாக இருக்குது. ஆனால் கேட்கும்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், இனித்தான் சாமான் இறக்கி புதுசாக வர சாமானுக்குத்தான் பொருட்களுக்குத்தான் விலை குறைப்பு ஏற்படுத்தப்படுமே தவிர தாங்கள் முன்னமே இறக்குமதி செய்தால் இல்லை வேண்டி கொள்வனவு செய்து வச்சிருக்கிற பொருட்களுக்கு விலை குறைக்க முடியாது. அது எங்களுடைய இறக்குமதி. அப்போ அதை நாங்கள் விலை குறைச்சி விற்றால் எங்களுக்கு பாதிப்பு வருமென்ற மாதிரி அவர்கள் சொல்கிறதால வந்து தி திடீரென்று சில பொருட்களுக்கு விலையேற்றப்பட்டிருக்கொண்டு நான் யோசிக்கிறேன். இப்போ வழமையாக விலை குறைக்க சொல்கிறதுக்கு முதல் இருந்த விலையை விட சில பொருட்களுக்கான விலைகளை கூட்டியிருக்கிறேன். அது ஏன் அப்படி வந்ததுன்றது தெரியலை. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சால் இதை நான் ஒரு குற்றச்சாட்டாக வைக்கல, இப்படித்தான் நிலைமை இருக்குன்னு சொல்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கருத்தாக எழுதுங்கோ. ஏன் திடீரென்று வந்து உப்புக்கு புளிக்கெல்லாம் விலை கூட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? வேலைக்கே இறக்குமதி செய்த பொருட்கள் தானே. இப்போ நாங்கள் இருக்கிற பிரதேசத்தில் மலிவன்னு சொன்னால் வாழைக்காய்ன்னு சொல்லினோம். வாழைக்காய் தானே நீர்வேலியில் வாழை முழுக்க வாழைகளுக்குள்ள நிற்கிது. அதையே நாங்கள் போய் கடையில் வேண்டணும். இங்கே மலிவான பொருளாக இருக்கிறது வாழைக்காயன்ற மாதிரி கடைக்காரர் சொல்லி, மற்ற எல்லாமே விலையாகத்தான் இருக்குன்னு சொல்லி. அப்போ இதுக்கு என்ன முடிவு? எப்படி இதுக்கு நாங்கள் முடிவு எட்ட போகிறோம்? உண்மையிலேயே மகிழ்ச்சி என்றா என்ன? மகிழ்ச்சியான வாழ்க்கை என்றா என்ன? இப்போ பக்கத்தில் இருக்கிறவ பக்கத்து வீட்டுக்காரருக்கு பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறவ எல்லாரையும் மகிழ்ச்சியாக்கி போட்டு நாங்கள் வீட்டில் துக்கத்தோடு இருக்கிறது மகிழ்ச்சியா? எங்களோட வீட்டில் எப்பவும் துக்கம்தான் கூட இருக்குது. மகிழ்ச்சி என்றா என்னென்று எங்களுக்கு தெரியாது. எப்பவும் ஏதோ ஒன்று வந்து கொண்டே இருக்கும் எங்களுக்கு. ஒன்றில் சண்டை இருக்கும், அல்லது விபத்துகள் இருக்கும், இல்லாட்டிக்கு வந்து ப பசி பட்டினி பஞ்சம் வண்டி இருக்கும். இப்போ ஆடம்பர ஆடம்பர பொருட்கள் வந்து வெளிநாட்டுக்காரர்கிட்ட காசை குறி வச்சு ஆடம்பர பொருட்கள் இங்கே விற்கப்படுது. வெளிநாட்டில் இருந்து அனுப்புற வேண்டிய காசை இங்கே சூறையாடுறதுக்காக அந்த பொருட்களை விற்கிறீர்கள். அது வந்து எங்களை பாதிக்க இல்லை. நாங்கள் காசு இருந்தால் தான் வேண்ட போகிறோம், இல்லாட்டிக்கு இல்லைன்னு போட்டு இருப்போம். ஆனால் அதை அப்படி காட்டிக்கொண்டு எங்களுக்கான அந்த அத்தியாவசிய பொருட்களின் விலை ஏற்றி இருக்கிறத வந்து யாருமே பேச இல்லை. ஏன்னா எல்லா யூடியூபர்ஸும் வந்து இந்த தேவையில்லாத விடயங்களை தான் அவன் பேசிவினம். ஓடி போய் யாரை மேலே கொண்டு வர வேணுமோ அதை மட்டும் போய் பேசிவினம். கீழே இருக்கிறவையை பற்றி அவன் யோசிக்க மாட்டேன். சும்மா அவன் அவன் இப்போ இங்கே இருக்கிற அந்த உழைச்சி வாழ்கிற மக்களை பிச்சைக்காரன் தான் அவன் நினைக்கிறான். பிச்சைக்காரர் என்ற இடத்துல தான் வச்சிருக்கணும் அவையல். இப்போ ஒரு இன்றைக்கு உழைச்சாதான் நாங்கள் வாழலாம், நாளைக்கு உழைக்காவிட்டால் வாழ முடியாதுன்ற இடத்துல இருக்கிற மக்களை வந்து பிச்சைக்காரர். அவைக்கு நாங்கள் கொஞ்சம் இந்த நிவாரணங்கள் யாரும் கொடுப்பினோம் தானே வெளிநாடுகள்லேருந்து, அப்படி வர பொருட்களை கொண்டு வந்து கொடுத்து நாலு நாளைக்கு நீங்கள் இதை வச்சு ஒரு கஞ்சியாவது சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னால் போதுமன்ற அளவுக்கு தான் இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் சாதாரண கூலி உழைக்கும் மக்களை அவை நினைச்சு கொண்டிருக்கணும்.
இப்போ அவைகளுக்கு தேவையெல்லாம் வந்து மேலுக்கு போனாக்களை மேலே மேலே கொண்டு போகிறது தான் அவைகளுக்கு தேவை. இந்த வர்த்தகர்கள், இந்த அரசியல்வாதிகள், இந்த காணி விற்கிறவைகள், வீடு கட்டி விற்கிறவைகள், இப்படியான ஆக்களை மேலே மேலே கொண்டு போகிறதான் அவைக்கு வேலையாக இருக்குமே ஒழிய இங்கே கீழே என்ன நடக்குதுன்றதெல்லாம் அவைக்கு தேவையில்லை. ஏனெண்டா அவைகளை நாங்கள் திருப்திப்படுத்தணும்னு சொல்லி சொன்னால் வெளிநாட்டில் இருந்து யாரும் பிறந்த நாளுக்கும் சாமத்திய வீட்டுக்கும் கல்யாண நாளுக்கும் அந்த அந்தியடி தோசத்துக்கும் கொஞ்சம் காசு அனுப்பிவினா அதை வேண்டி ஒரு நாலு வீட்டுக்காரருக்கு கொடுத்துட்டு அதை வீடியோ எடுத்து போட்டால் எங்களோட கடமையெல்லாம் முடிஞ்சிட மாட்டேன். இது நீங்கள் யாரும் செய்ய தேவையில்லை. எங்களை சோம்பேறிகளாக்குற வேலையை நாங்கள் உழைக்க வேணும். உழைச்சு எங்களோட வருமானத்தில் நாங்கள் வாழ்றதுக்கான வழியை எங்களுக்கு காட்ட வேணும். எங்களுடைய மக்களுக்கும் எங்களுக்கும். உங்களோட பிச்சை எங்களுக்கு தேவையில்லை. அரிசி என்றால் அரிசி தான் விலை, ஒரு கடையிலே ஒரு விலை, ஒருவர் ஒரு மாதிரி விற்று போட்டு போவார். அப்போ இது எங்களுக்கு தேவையில்லை. இதெல்லாம் நீங்கள் பார்க்க வேணும், இறங்கி இறங்கி வேலை செய்ய வேணும். எந்த கடையில் என்ன பொருள் என்ன விலைக்கு விற்க வேணுமென்றெல்லாம் நீங்கள் தீர்மானிக்கணும். அப்போ தான் நாங்கள் உழைக்கிற மக்கள் வாழ முடியும். நாங்கள் இங்கே பிச்சை எடுக்கிற கூட்டம் இல்லை. நாங்கள் பிச்சை எடுக்காமல் கௌரவமாக சொந்த காலில் வாழ விரும்புகிறோம். எங்களோட உழைப்பில் நாங்கள் சாப்பிட விரும்புகிறோம். நீங்கள் நினைக்கக்கூடாது இங்கே யாழ்ப்பாணத்தில் எல்லாரும் வெளிநாட்டுக்காரன்ற காசில் வாழ்கிறான்னு. வெளிநாட்டுக்காரன்ற காசில் வாழாமல் இங்கே நிறைய பேர் கௌரவத்தோட வாழ்ந்துன்னு தான் இருக்கிறாங்க. அதுக்காக நீங்கள் எங்களுடைய வயிற்றில் அடிக்கிற வேலையை, எங்களோட உணவுப் பொருட்களில், எங்களோட அடுப்படி பக்கத்தில் நீங்கள் கை வைக்கக்கூடாது. அதை அதை கை அதில் கையை வச்சுட்டு நீங்கள் வெளியில் வேறு என்னத்தையோ கொண்டு வந்து காட்டுறீங்க. சிங்கப்பூரில் இருந்து வந்தது, மலேசியாவில் இருந்து வந்தது, இந்தியாவில் இருந்து இருந்து வந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் யாழ்ப்பாணம் முழுக்க போட்டு காட்டுறீங்க. அது எங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் வேறு ஒரு நாட்டுக்கு வித்து வருமானத்தை அனுப்புறீர்கள். எங்களுக்கு தேவை எங்களுடைய அடுப்படிக்கு தேவையான பொருட்கள் விலை குறைக்கப்பட வேணும். அதுக்கான கட்டுப்பாட்டு விலைகள் எல்லா கடையிலையும் ஒரே மாதிரி இருக்கணும். நாங்கள் எங்கே வேண்ட விரும்புகிறோமோ அந்த இடத்துல பயம் இல்லாமல் நாங்கள் வேண்ட வேணும். இப்போ ஒரு ஒரு கடைக்காரன் ஒரு விலை விற்கிறார், அடுத்த கடைக்காரன் ஒரு விலை விற்கிறார். இதெல்லாம் நீங்கள் பார்க்க வேணும். உடனடியாக பார்த்து எங்களுக்கான அந்த மகிழ்ச்சியை, இது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. நாங்கள் எங்களோட சொந்த உழைப்பில் எங்களோட வருமானத்தில் வாழ்கிறோம் ரெண்டா தான் எங்களுக்கு நிம்மதியான நித்திரை வரும். இப்போ நாங்கள் நாலு கடை பத்து கடையெல்லாம் அரிசி வாங்குறதுக்கு அலைய வேண்டிய தேவை இல்லை எங்களுக்கு. எங்களோட காசை கொடுத்து அரிசி வேண்டியக்குள்ள கடைக்காரன் அவர் எங்களுக்கு முதல்ல அவர் பஞ்சம் கொட்டுறார், விலையேறிட்டுது விலையேறிட்டுதுன்னு சொல்லி. என்னென்று வந்தது விலையேற்றம்? இவ்வளோ நாளும் இங்கே இருந்த பொருட்களை தானே விற்கணும். என்னென்று அந்த விலையேற்றம் வந்தது? அரசாங்கம் அறிவிச்சது விலையை குறைக்க சொல்லி. ஆனால் அவையெல்லாம் விலையை ஏற்றி வச்சிருக்கணும். இதை பற்றி கதைக்கிறதுக்கு இங்கே யாருமே இல்லை. ஏனெண்டா யூடியூபர்ஸ் எல்லாம் பணக்காரர், அவைக்கு காசு வருது, டொலரில் காசு வருது, அவை இதை பற்றி கதைக்காயணும். அவை வந்து அந்த கவர்ச்சியான விடயங்களை கதைச்சா தான் அவைக்கு இன்னும் அந்த காசு கொட்டணும் என்றதுக்காக அவை கதைக்க மாட்டேனோம். அதால் நான் இந்த வீடியோவை கதைச்சிருக்கிறேன் இதில். சரியா? நானும் உழைச்சி என் சொந்த காலில் வாழ வேணும். அதான் அப்போ தான் எனக்கு நித்திரை வரும், அப்போ தான் எனக்கு மகிழ்ச்சி இருக்குன்னு நினைக்கிறாள். நான் கடை கடையாலேயே இயலாது, அரிசி என்ன விலை, உப்பு என்ன விலை, புளி என்ன விலைன்னு சொல்லி காசு கிடைக்கிற நேரம் என் ஊர்லேயாவது ஒரு பக்கத்தில் ஒரு பெட்டி கடையிலையாவது அந்த சாமானை வேண்டக்கூடிய மாதிரி இருக்கணும். வெளியிலே மதுதான் விலை, உள்ளுக்கு மதுதான் விலைன்னு சொல்லி முதல் நீங்கள் அதை செய்யுங்க. எங்களுக்கு இங்கே ஆடம்பர பொருட்கள் ஒன்றும் தேவையில்லை.
இதைத்தான் இந்த காணொலியில் நான் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் இங்கே எங்களுக்கு பசி என்று பஞ்சம் கொட்டுறோம் நீங்கள் யாரும் நினைச்சிட வேண்டாம். நாங்கள் உழைக்கிற மக்கள், அன்றாடம் உழைச்சு அந்த காசுல வச்சு வாழ வேண்டிய மக்கள். எங்களுக்கு நீங்கள் யாரும் பிச்சை போட வேண்டாம். வெளிநாட்டுக்காரர்கிட்ட காசு எங்களுக்கு தேவையில்லை. இங்கே வெளிநாட்டில் போனாலும் நான் உழைச்சித்தான் வாழுவேன்ன்றதுதான் என்னுடைய குறிக்கோள். வெளிநாட்டு அரசாங்கத்தை நம்பி நாங்கள் வாழல. அதைத்தான் இன்றைக்கு வெளிநாட்டு அரசாங்கங்களும் விரும்புது. அங்கே போய் நாங்கள் அகதியாக வாழ்ந்துடுவோம், அகதி காசில் வாழ்ந்துடுவோம் என்றெல்லாம் வாழ்ந்த ஆட்கள் கிடையாது. நாங்கள் அங்கே நாங்கள் கூலி வேலையாக கூலி ஆட்களாக வேலை செய்த ஆட்கள் தான். அதே போல் இங்கேயும் செய்வோம், எங்கேயும் செய்வோம். அந்த உழைப்பில் நாங்கள் எங்களோட சொந்த காலில் உங்களை எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் வச்சிருங்கோ, எங்களுக்கு நீங்கள் தர வேண்டாம், எங்களை நிம்மதியாக வாழ விட்டா காணும். நிம்மதியோட மகிழ்ச்சியும் எங்களுக்கு வேணும். நாங்கள் இங்கே கவலைப்பட்டு போட்டு செத்து போகிறதுக்கு நாங்கள் யாரும் பிறக்கையில். மகிழ்ச்சியாக வாழ வேணும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு தான் ஒரு மனிதன் கவலைப்படலாம், மகிழ்ச்சி இழந்து வாழலாம். ஒரு எல்லையை கடந்தால் அவன் எப்போ மகிழ்ச்சியாகத்தான் இருக்க வேணும். வாழ்க்கை என்றது எங்களுக்கு புரியலை என்ற வரைக்கும் தான் எங்களுக்கு துக்கம் இருக்கும். எல்லாமே புரிந்து விட்டேன்னு சொன்னால் அதுக்கு பிறகு எல்லாமே மகிழ்ச்சி தான். அப்படி வாழ அடிப்படை மக்களுக்கு அன்றாடம் உழைச்சு அந்த காசை வச்சு இப்போ மாத சம்பளம் அரசாங்கத்திட்ட இருந்து மாதத்தில் சம்பளம் எடுக்காத அல்லது இந்த வெளிநாட்டு வயர்ல இருந்து காசு எடுக்காத மக்கள் இன்றைக்கு உழைச்சு சாமான பொருட்களை வேண்டிட்டு நாளைக்கு மேலே வேலைக்கு போகக்கூடிய மக்கள், அவன் வாழ்க்கையை நீங்கள் கேள்விக்குறியாக்க வேண்டாம். இனியும் எங்களால் அது தாங்க முடியாது. உண்மையிலேயே அந்த ஏழைகள் கோபம் கொண்டா நீங்கள் யாருமே தாங்க மாட்டீர்கள் என்றதை அரசியல்வாதிகளும் சரி வர்த்தகர்களும் சரி விளங்கி கொள்ள வேண்டும். எனக்கும் வர்த்தகம் தெரியும், நானும் அதில் ஒரு விருப்பப்பட்ட ஒரு ஆள் தான். நான் எனக்கு அது ஒத்து வராதுன்றதுக்காகவே நான் அதில் இருந்து கொஞ்சம் பின்வாங்க வலிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் எனக்கு கொள்ளை அடிக்க தெரியாது, மக்களை சனத்தை கொள்ளை அடிக்க தெரியாதுன்றதால நான் அதில் இருந்து பின்வாங்க வேணுமென்ற ஒரு கோரிக்கையில் குறிக்கோளில் நான் கொஞ்சம் அதிலிருந்து விலகி இருக்கிறேன். எனக்கு அப்படி ஒரு பணம் எனக்கு தேவையும் இல்லையேன்னு சொல்லி. ஆனால் இங்கே அதுதான் நடந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் நீங்கள் சும்மா போய் நாங்கள் பாராளுமன்றத்தில் பேசிட்டு வந்துட்டோம் தமிழாக்களை பற்றி, இது எங்களுக்கெல்லாம் தேவையில்லை. ஏழு எழுபது வருஷமா எண்பது வருஷமா எல்லாரும் பாராளுமன்றத்தில் பேசினதை தான் நாங்கள் பார்த்துட்டோம். இன்றைக்கு இந்தியாவில் எப்படி, இப்போ ஏன் நாங்கள் இருந்த நாடுகள் ஐரோப்பாவில், இப்போ சுவிட்சர்லாந்தில் எப்படி, அங்கெல்லாம் பொருட்கள் மலிவு, உணவுப் பொருட்கள் மலிவாக தான் இருக்குது. அந் அங்கே அந்த நாட்டு காசுக்கு உணவுப் பொருட்கள் மலிவு. இன்றைக்கு ஆயிரத்தி அஞ்சூறு அஞ்சூறு ரூபாய்க்கு ஐரோப்பா பிரான்ஸில் வந்து எள்ளு வாங்கலாம். ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு எள்ளு வாங்கலாம். இங்கே இலங்கையில் என்ன விலை? எள்ளுன்ற விலை ரெண்டாயிரத்தி இருநூறுவா ரெண்டாயிரத்தி நானூறுரூவான்னு சொல்லப்படுது. இது ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு நண்பரோட கதைச்ச போது அவர் இந்த எள்ளு விலை சொ எள்ளு விலையை பற்றி கதைச்சினாங்க. கதைக்கக்குள்ள அங்கே இருக்கிற எள்ளுன்ற விலை அந்த ஆயிரத்தி அஞ்சூறுவாண்டா இங்கே ரெண்டாயிரத்தி நானூறுரூவா இருநூறுவாண்டு எள்ளுன்ற விலை இருக்குது. இப்படித்தான் இங்கே எல்லா பொருட்களும் இப்போ எங்களுடைய உணவுப் பொருட்கள் எல்லாமே இப்படித்தான் மாற்றம் அடைஞ்சிருக்கு. நாங்கள் நிறைய வயிறார சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு இப்போ ஏதோ மூன்று நேரமும் நாங்கள் இறுக்கமாக ஏதோ சாப்பிடணும்னு இல்லை. உணவுப் பொருட்கள் உணவுப் பொருட்கள் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் விலைக்கு வேண்டி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கணும். அஞ்சு பத்து ரூபாக்குள்ள ஒரு வயிற்று பசியை அல்லது ஒரு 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 துடிப்பை வந்து அடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது அது வேண்டுன்னு சொன்னால் இருநூறு முந்நூறு நானூறு அஞ்சூறு என்று சொல்லியெல்லாம் அப்படியெல்லாம் இங்கே பொருட்கள் வச்சிருந்தால் உண்மையிலே நாங்கள் வயிற்றையும் வாயையும் கட்டி கொண்டு தான் எங்கேயாவது போயிட்டு வரணும். என்ன அதுக்குள்ளே போனால் எங்கள்கிட்ட இருக்கிற காசு எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு வாங்க கடைக்காரர் சொல்லி திரும்பி வர வேண்டிய நிலைமை இருக்குது. அப்போ இந்த உணவு பொருட்களை வந்து தாராளமாக மக்கள் நுகர் நுகரக்கூடிய நிலைமையை உருவாக்க வேணும். அதில் பிறகு நாங்கள் ஆடம்பரங்களை பற்றி யோசிப்போம். காசு இருக்கிறவனுக்கு தான் ஆடம்பரம், ஏழைகளுக்கெல்லாம் ஆடம்பரம் இல்லை. அவனுக்கு வந்து கௌரவம் தான் தேவை. என்ன காசு உள்ளவன் சொல்லிடக்கூடாது நான் பசி பட்டினியில் இருக்கிறேன். காசு உள்ளவன் சொல்லிவிடக்கூடாது நான் ஆடை அணிகலன்கள் இல்லாமல் ஆடையை உடுத்தி கொள்ள முடியாத ஒரு வறுமையில் இருக்கிறேன்னு. அந்த கௌரவத்துக்காக அவனும் ஏதோ தான் உழைக்கத்தான் பார்ப்பான். அப்போ அவனுடைய உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அவன் வாழ்கிறதுக்கான சூழலை இலங்கையில் ஏற்படுத்த வேணும். நாங்களெல்லாம் அகதியாக போய் அங்கே நின்றெல்லாம் இந்த குளிருக்குள்ளே தனியாக ரூமுக்குள்ளே இருந்தெல்லாம் கதைக்க முடியாது. வெளிநாட்டு மக்களை என்னால் வெறுக்க முடியாது. அவன் நல்லவன் தான், அவன் பெரிய கடும் உழைப்பாளி. ஆனால் நான் இந்த நான் பிறந்த நாட்டு மக்களை இப்போ வெறுக்கிறேன் நான். ஏனென்றால் அவர்கள் வந்து கீழே உள்ள மக்களை மதிக்காதவர்கள். அதால் நான் முற்று முழுதாக இங்கே உள்ள பணக்காரரை வெறுக்கிறேன். எனக்கு நீங்கள் அதுக்காக எனக்கு கூட பணக்காரரை வெறுக்கிறேன்டா போல பணக்காரரை பிடிக்காத பொறாழ்மைன்னு சொல்லி அப்படி இல்லை. பணம் இருந்தால் மற்றவனை மிதிக்கிறேன்னு சொன்னால் அப்போ அதால் அவங்கள வெறுக்கிறதுலேயும் ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை. அதால் வெறுக்கிறேன். நீங்கள் என்னவோ செய்துட்டு போங்கோ, இந்த உணவுப் பொருட்களை கவனிங்கோ. ஏன் என்னென்று விலை கூடினது, புளி என்னென்று விலை கூடினது, உப்பு என்னென்று விலை கூடினது என்றதை கவனிங்கோ. வந்துட்டு பாருங்கோ என்ன என்னத்துக்கு அப்படி நடந்தேன்னு சொல்லி அதுக்கான காரணத்தை சொல்லுங்க. நன்றி. இதுதான் இந்த காணொலியில் நான் கதைக்க இருந்த விடயம். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கோ. சம்மந்தப்பட்ட ஆட்கள் உங்களுக்கு தெரிஞ்சவை யாரும் இருந்தால் சொல்லுங்கோ, இப்படி இருக்குது நிலப்பாடுன்னு சொல்லி ஒரு அது சம்பந்தமான ஆய்வுகளை செய்து அதுக்கான முடிவுகளை எடுத்து மக்களுக்கு அறிவிங்கோ, இதால் தான் இது இப்படி வந்திருக்குன்னு சொல்லி. நன்றி. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.